Welcome to Anu's Lifestyle. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்னோட morning routine தான் பார்க்க போகிறோம். காலையில் மொதல் வேலையாக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆனியன் ஊத்தப்பம், தொட்டுக்க கொத்தமல்லி தேங்காய் சட்னி. இப்போ ஃபஸ்ட்டு ஊத்தப்பம்க்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு வெங்காயம் ரொம்ப பொடிசாவும் இல்லாமல் ரொம்ப பெருசு பெருசாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணின ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அதோட பொடியாக நறுக்குன கொஞ்சம் மல்லி இலை, இந்த மிக்சருக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி மிளகாய் தூள், இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். வேணும்னா இதில் பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கல. அதே மாதிரி இட்லி மிளகாய் தூளும் நீங்கள் வேணும்னா இன்னும் கூட கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அப்போ தான் வந்து வெங்காயம் எல்லாம் தனித்தனியாக நல்லா உடஞ்சி வரும். இதை ரெடி பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ வந்து சட்னி ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சட்னி. ஆயில் சூடானதும் அதில் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் ஒன்று, இதெல்லாம் வந்து செவந்ததும் அதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துருக்கிறேன். இது வந்து நம்ம ஊத்தப்பம்க்கு மிக்சருக்கும் மல்லி இலை போட்டிருக்கிறோங்கிறதுனால மல்லி இலை இதில் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அந்த சட்னியில் ஃப்ளேவர் கம்மியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. இது லைட்டாக வதங்கினதும் இதில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், துருவன தேங்காய் இதை சேர்த்துட்டு லைட்டாக வந்துட்டு அதோட அந்த தேங்காயோட ஈரப்பதம் லைட்டாக போகிற அளவுக்கு அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி அது வந்து ஆறரைக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஆறுனதும் சட்னி அரைச்சிடலாம். இங்கே வந்து ஊத்தப்பம் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அந்த மிக்சரை மேலே போட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். சாரி, ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வெங்காயம் வந்து மேலே தூவுறதை விட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு தூவி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் செஞ்சது இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஊத்தப்பம் சொல்லிட்டு ரொம்பவும் நம்ம திக்காக ஊற்றிடக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து நார்மல் தோசையை விட கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி ஊற்றுனாலே போதும். அப்போ தான் லைட்டாக அதில் ஒரு கிறிஸ்பினஸும் இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு எடுத்துட்டேன். இது வந்து அவ்வளோ மணமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த இட்லி மிளகாய் தூளோட சேர்த்துட்டு அந்த வெங்காயம் வந்து நம்ம தோசையை திருப்பி போட்டு அது வேகும்போது அவ்வளோ மணமாக நல்லாயிருக்கும். சட்னியும் இங்கே அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட்டாக ரெடி. ஆனியன் ஊத்தப்பம், அதுக்கப்புறமா கொத்தமல்லி தேங்காய் சட்னி. நான் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப ஏர்லியாகவே செஞ்சுட்ருக்கேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் எல்லாம் கிளார் அடிக்குது. மார்னிங் வந்து லைட் போட்டு செஞ்சுட்ருக்கிறேன். ஸோ இப்போ நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறேன். இது என்னோட பிரேக்ஃபாஸ்ட். ஒன்று சாப்பிட்டாவே பயங்கர ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே லஞ்ச் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட போகிறேன். இன்னைக்கு லஞ்சுக்கு ஒரு 3 வகையான பருப்பு, அப்புறமா அவரைக்காய் போட்ட மாதிரி ஒரு சாம்பார், அதுக்கப்புறமா பீட்ரூட் சட்னி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 இப்போ எடுத்துகிட்டு இருக்கிற இந்த ஆரஞ்சு கலர் ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு அதில் ஒரு தக்காளி, மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்துட்டு பருப்பை நல்லா கொலைய வேக விட்டுருக்கிறேன். இங்கே பீட்ரூட் சட்னிக்கு 2 பீட்ரூட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கே வந்து இப்போ சாம்பாருக்கு அவரைக்காய் வந்து கட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
கட் பண்றதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த நைஃப் வந்து Amazonல 6 பீஸ் செட்டா வாங்குனது. இதோட ஷாப்பிங் ஹால் வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதுல வந்து நான் சொல்லியிருந்தேன் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்றேன்னு சொல்லிட்டு. இப்ப நான் ஒரு மாசமா இதை ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுல வந்து நீங்க கேட்டிருந்தீங்க அந்த பெயிண்ட் எல்லாம் விட்டு வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இது அந்த மாதிரி இல்ல, ரொம்பவே நல்ல குவாலிட்டியா இருக்கு. அதோட ஷார்ப்னஸும் சரி, அதோட ஓவரால் குவாலிட்டியே ரொம்ப நல்லா இருக்கு. ஷாப்பிங் ஹால் வீடியோவோட லிங்க்கும் இதோட அமேசான் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். நீங்க செக் பண்ணி பாருங்க கண்டிப்பா. எல்லா காயும் கட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா இங்க பீட்ரூட் சட்னிக்கு இப்ப வதக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு ஒரு கடாயில ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் ஆயில், அதுல ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு 2 காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டா செவக்கிற வரைக்கும் இதை வறுத்துக்கலாம். இது லைட்டா செவந்து வந்ததும் இதுல கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்க போறேன். கருவேப்பிலையும் இப்பவே சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைக்கும் போது அப்படியே பச்சையா சேர்த்து அரைச்சிட போறேன். வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு இல்லை, வெங்காயம் லைட்டா டிரான்ஸ்பரண்ட் ஆனா போதும். இப்போ வந்து இதை தனியா ஒரு பவுல்ல எடுத்து வச்சுட்டு அந்த மீதம் இருக்கிற ஆயில் கூடவே மறுபடியும் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதுல நறுக்கி வச்சிருக்கிற பீட்ரூட்டை சேர்த்து வதக்கிக்க போறேன். இந்த பீட்ரூட்டை தண்ணி எல்லாம் ஊற்றி வேக வைக்க வேண்டாம். ஜஸ்ட் வந்து அந்த எண்ணெயிலே வதங்குச்சுனா தான் அப்படியே ஃப்ரை ஆன மாதிரி அந்த சட்னி வந்து நல்லா மணமா டேஸ்டியா இருக்கும். கொஞ்சமா உப்பு மட்டும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா அந்த காயில இருந்து விட்டு வர்ற தண்ணி எல்லாம் சேர்ந்து வந்துட்டு எண்ணெயில ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு 2 நிமிஷத்துலயே அப்படியே உருளைக்கிழங்கு மாதிரி நல்லா மணம் வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜ்ல இப்ப நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இது வந்து கொஞ்சம் ஆற விட்டுறலாம். இது ஆறுனதும் இதோட ஒரு சின்ன துண்டு புளி, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சு எடுத்துக்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பருப்பு நல்லா வெந்திருந்துச்சு. அதை வந்து மசிச்சு விட்டு அதோட புளி தண்ணி, தேவையான அளவு உப்பு, கட் பண்ணி வச்சிருந்த அவரைக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு விசில் விட்டு எடுக்க போறேன். அது இங்க விசில் வந்துடுச்சு. அது செட்டில் ஆகுறதுக்குள்ள இங்க வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் சாம்பாருக்கு. இதுக்கு வந்துட்டு நார்மல் தாளிப்பு தான். பூண்டு கூட நான் சேர்த்துக்கல. வெறும் ஆயில்ல கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, அதுல வந்து 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், அவ்வளோதான். இது லைட்டா ஃப்ரை ஆனதும் இதுல வந்து வச்சிருக்கிற பருப்பு காய் மிக்சரை சேர்த்துக்கலாம். இது சேர்த்து ஒரு கொதி விட்டு உப்பு செக் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி.
இந்த சாம்பார் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஃப்ளேவர் வந்து மைல்டா இருக்கிற மாதிரியான சாம்பார். பீட்ரூட் சட்னி வந்து நம்ம புளியெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அதனால வந்துட்டு இது கொஞ்சம் லிக்விடா இருக்கிற மாதிரி, கொஞ்சம் மைல்டா இருக்கிற மாதிரி நான் செஞ்சிருக்கிறேன். இப்போ பீட்ரூட் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. சட்னி பார்த்தீங்கன்னா, ரொம்ப மையா அரைச்சிடக்கூடாது. ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைச்சோம்னா வழுவழுன்னு இருக்கும். கொஞ்சம் வந்து
பருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிட்டோம்னா தான் ரைஸுக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ மதியம் சாப்பிட்ற டைம்ல சூடா ரைஸ் வச்சுட்டோம்னா போதும், எல்லாம் ரெடி. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.